வள்ளலார் மறைவு மரணமா சித்தியா? இந்த நூலை எழுதியவர் மறைந்த சித்த வைத்திய ரத்தினம் திரு பலராமையா அவர்கள். இதில் வள்ளலார் சித்தி சந்தேகத்திற்குரியது, அது மரணம், சித்தி அல்ல என தன் கருத்து தெரிவித்திருக்கார். இவர் நீதிபதி ஆகஸ்டி இருந்தவர். சித்த வைத்தியத்தில் தீவிர ஈடுபாடு, அதன் காரணமாக நிறைய நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். தானே பதிப்பித்து வெளியிட்டார். அதில் நான் 1980-90களில் படித்தவை: 1 சாகாக்கலை, 2 அமுத கலசம், 3 சித்தர் மெய்ப்பொருள். இவர்தான் குமார தேவர் எழுதிய சுத்த சாதகம் எனும் நூலை இணைப்பாக தன் நூலில் தன் எழுத்துக்கு பிரமாணமாக வெளியிட்டார். இவர் குரு கருணாகர சுவாமிகள் ஆவார். இவர் தன் வாழ்நாள் முழுதும் முப்பு எனும் சித்த மருந்து தேடிக் கொண்டிருந்தார். அதில் தோல்வி கண்டார். முப்பு என்பது காயகல்ப ரசவாதம் செய்யும் மூலிகை மருந்து ஆகும். இது மரணத்தை வெல்லும் மருந்து அல்ல, தள்ளி போடும் அவ்வளவே. சாகாக்கலையின் பல படிநிலைகளில் இதுவும் ஒன்று. இவர்க்கு வள்ளல் பெருமான் மீது தீவிர ஈடுபாடு. தன் பதிப்பகம் பேர் அருட்பெருஞ்சோதி என பேர் வைத்தார். அப்படிப்பட்டவர் தன் இறுதி நாளில் மேற்கண்ட தலைப்பில் நூல் எழுதி வெளியிட்டார். உலகத்தை உலுக்கினார். கீழ்கண்ட பாடல்கள் மூலம் வள்ளல் பெருமான் முத்திரல் முத்தேக சித்தி பெற்றது உறுதியாகிறது. வள்ளல் பெருமானின் ஞான தேகம் அனுபவம். 1 அருட்பா 6ஆம் திருமுறை அருள் விளக்க மாலை 51. தனரசே செலுத்தி நின்ற தத்துவங்கள் அனைத்தும் தனித்தனியன் வசமாகி தாழ்ந்தேவல் இயற்ற முனரசும் பினரசும் நடரசும் போற்ற முன்னமண்ட பிண்டங்கள் எவற்றினுமெப்பாலும் எனரசே என்றுரைக்க எனக்கு முடி சூட்டி என்பவடி வாக்கி என்றும் இலங்க வைத்த சிவமே எனரசே எனுயிரே எனிருகண் மணியே இணையடிப்பொன் மலர்களுக்கென் இசையுமணின் தருளே. இன்ப வடிவம் ஞான தேகம். 2 அருட்பா 6ஆம் திருமுறை அனுபவ மாலை 46. துரியபதம் கடந்த பெருஞ் சோதி வருகின்றார் சுகவடிவன் தருயிர்க்கு துணைவர் வருகின்றார் பெரிய பிற மாதியர்க்கும் அரியர் வருகின்றார் பித்தரென மறைபுகழும் சித்தர் வருகின்றார் இரிவுகள் சிற் சபை நெடுஞ்சை இறைவர் வருகின்றார் என்றெதிரு நாதோலி இசைக்கின்ற தம்மா உரிமை பெறும் என் தோழி நீயுமிங்கே சின்ன ஒலிகேட்டு கழித்திடுவாய் உளவாட்டம் அறவே. பொருள்: துரிய பதம் கடந்த நிலையில் இருக்கும் அபிஜோதி வருகிறார். ஞான தேகம் அளிக்க என் ஆன்மாவுக்கு துணைவர் வருகிறார். சுக வடிவம் இன்ப தேகம் ஆம் ஞான தேகம். பிரமர்களுக்கும் மூவர்க்கும் காண அரிதான பொருள் ஆம் என் ஆண்டவர் வருகிறார். பித்தர் என மறை புகழும் சிற்சபையில் நடம் பயிலும் என் தெய்வம் வருகிறார் என்று பர நாதம் கேட்கிறது என்கிறார். இறையின் வருகையே நாதம் முன்னமே தெரிவிக்கும். உனக்கு உரிமை உள்ளதால் நீயும் இதை கேட்டு மனவாட்டம் எல்லாம் நீங்கி கழித்திடுவாய் முழுதுமே.
அதனால்தான் வள்ளல் திருவாசகத்தை உற்று நோக்குங்கள், இந்த மார்க்கத்து உண்மை புரியும் என்றார். நம் அன்பர் அதை காற்றில் பறக்க விட்டார். திருவாசகம் சமய நூல் ஆம். என்ன நகைச்சுவை! ஆகையால் மாணிக்க வாசகர்தான் ஞான தேகத்துக்கு முன்னோடி, சுத்த சன்மார்க்கத்துக்கும் சேர்த்து.